வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ட்ரெண்ட். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டை ஐயாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூணுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நாலாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஏழுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் the theoretical லிமிட்ல இருக்கு. ஆனால் பிஇ அண்ட் பிபி ஹை எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ஹை எக்ஸ்பென்சிவ். எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் ஒன் இயர்ல ஒன் பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ் அப்படிங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட இது வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஒட்டி, அதாவது இருபத்தி மூணு இருபத்தி நாலு பர்சன்ட் ஒட்டி க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே இது இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது முப்பது பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ பதினஞ்சு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் பதினொன்று புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு எண்பது கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது ஐம்பது கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட்டும் குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஒரு ரூபா ஐம்பது பைசா குறைஞ்சு பத்து புள்ளி ஆறு அப்படிங்கிற லெவல்ல இங்க இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நாற்பத்தி அஞ்சு புள்ளி ஆறுன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் ஒரு ஒரு பாயிண்ட் கூட. ஸோ இப்போ இவன் இன்னும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்றான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த மூணு குவார்டர்ல பார்க்கும்போது டக்குன்னு அவன் வந்து மார்ச் மாசம் கம்மியா எடுத்துட்டு அதுக்கப்புறம் கிராஜுவலா ஒரு ஒரு பாயிண்டா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப ஏற்கனவே இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தோம்னா ஐம்பது வரைக்கும் போயிட்டு டக்குன்னு நாற்பத்தி மூணுன்னு வந்தோடனே ஒரு கரெக்ஷனை போட்டுட்டு இப்ப அந்த லெவலுக்குள்ள சைடு வேஸோ இல்லாட்டி அந்த லெவலுக்குள்ளேயே தான் ரேஞ்சு செட் ஆகும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல கவனத்துல எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி நாற்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி பதினஞ்சு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. சாரி, இன்ஸ்டிடியூஷன்ஸ் புள்ளி இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து தன்னோட தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி பதினஞ்சு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஐஎஸ் வந்து ஒன்று புள்ளி ஐம்பத்தெட்டு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் பதிமூணு புள்ளி அஞ்சாவும், இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் முப்பத்தி ஆறு புள்ளி எட்டாவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் பதினாறு புள்ளி எட்டாவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நூற்றி முப்பத்தி ஒன்று, ஃபேர் ப்ரைஸ் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு, கரண்ட் ப்ரைஸ் நாலாயிரத்தி அறநூத்தி பதினெட்டு, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ பதிமூணு புள்ளி இருபத்தி நாலு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஹை எக்ஸ்பென்சிவ் தான். இப்போ நமக்கு வந்து இவங்க ட்ரேடர்ஸ் இன்னும் இந்த கம்பெனி பேரில் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சப்சிக்வெண்ட்டாக எடுத்துகிட்டு போக போகிறாங்களா, இல்லாட்டி கீழே கரெக்ஷன் அடிக்க போகிறாங்களா அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இங்கே ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி இந்த ரெண்டு குவார்ட்டராக வந்து பார்த்தோம்னா, மூணு குவார்ட்டராக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே ப்ரீவியஸ் பெர்ஃபார்மன்சஸில் கம்மியாக இருக்குது, ஒரு பத்து பர்சன்ட் கிட்டக்கு கம்மியாக இருக்குன்னு வச்சுக்கோமே. ஸோ இப்போ அந்த ரேஞ்சு கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போது அதுக்குண்டான கரெக்ஷனை வந்து எடுத்திருப்பாங்க. இப்போ இந்த ரேஞ்சுக்குள்ள நாற்பத்தி மூணுலேருந்து நாற்பத்தி அஞ்சு அப்படிங்கிற இந்த ரேஞ்சுக்கு உண்டான அளவுக்கு தான் இது வந்து இப்போ மூவ் ஆகும் அந்த அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்போ ஏற்கனவே கரெக்ஷன் அப்படிங்கிறது லீடு எடுத்திருக்கிறாங்க. இப்போ அந்த கரெக்ஷன் சஸ்டெயின் ஆக போதா, இல்லாட்டி சைடு பேஸில் போக போதா, இல்லை வித்தின் that ரேஞ்சுக்குள்ள மூவ் ஆக போதா அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதல் நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ இவங்களுடைய நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களோட பிஹேவியர் எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறோம். அதுக்கு இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுறோம். நாற்பத்தி ஒன்று புள்ளி பத்துங்கிறது கரண்ட் இபிஎஸ் ஓட டிடிஎம். அதை ஆவரேஜ் பண்ணும்போது பத்து புள்ளி எட்டுன்னு இருக்கு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். அதே சமயத்தில் இந்த சைடு எக்ஸிட் ஆக போகிறது ஒம்பது புள்ளி அஞ்சு. அதை ஆவரேஜோட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் தான் கூட இருக்காங்க, ஆவரேஜ் கூட இருக்கிறாங்க. அப்போ ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை உடைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நார்மல் இன் இன்ஃபரன்ஸாக இருக்கும். ஆனால் இவங்களுக்குலாம் பார்த்தோம்னா ஃபேர் ப்ரைஸாக இருக்கட்டும், இல்லாட்டி ஃபேர் ப்ரைஸ் ரேஷியோவாக இருக்கட்டும், பிஇயாக இருக்கட்டும், இல்லாட்டி பிபி எல்லாமே ஹை வேல்யூவாக இருக்குது. இப்போ நம்ம கியூ டூவோட கம்பேர் பண்ணும்போது அங்கேயும் நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஆல்மோஸ்ட் வந்து க இது கியூ டூவோட கம்பேர் பண்ணும்போது கம்மியாக இருக்குது, ஒரு நாற்பது பைசா கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ இந்த இடத்துல கரெக்ஷன் ஆல்ரெடி இப்போ ரெண்டு குவார்டர் லீடு எடுத்துட்டதுனால இவன் இந்த இடத்துல ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை உடைப்பானாங்கிறது சந்தேகமாக இருக்கும். ஆனால் ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைப்பானா அப்படிங்கிறது நமக்கு வந்து அதுவும் சந்தேகம் தான் இருக்குது. அப்போ சைடு வேஸ் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் ட்ரேடர்ஸ் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், அதனால நான் கரெக்ஷன் லீட் எடுத்து அட்ஜஸ்ட் பண்ணுறேன்னு சொன்னாங்கன்னா ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை உடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னா இது வந்து நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதோட கியூ ஒன் கியூ டூக்கு வரும்போது பன்னெண்டு பர்சன்ட் ட்ராப் ஆயிருக்கு, க்ரோத் ரேட்டு மைனஸ்ல போயிருக்கு. அதனால இவங்க கரெக்ஷன் லீடு எடுத்து அட்ஜஸ்ட் பண்றேன் அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நமக்கு வந்து இங்கே கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல நம்ம எடுத்திருக்கிறது இங்க வந்து பிளாஸ்ட்ல இருந்தா எடுத்திருக்கிறோம். பிளாஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஆறு. ஸோ இப்போ இது அட்ஜஸ்ட் ஆகணும் அப்படின்னு சொன்னா இந்த சைடு வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவான நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபதை கீழே உடைச்சிட்டான். நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபது கீழே உடைக்கிறான். இது அப்படியே சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னு சொன்னா இது கீழே கொஞ்சம் கரெக்ஷன் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
இந்த பிளாஸ்டோட ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறுக்கு கீழே வந்துச்சுன்னா அடுத்த ஒரு சப்போர்ட் லெவலுங்கிறது ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினேழுங்கிற லெவலில் இருக்குது. பார்ப்போம், ட்ரேடர்ஸ் கீழே எடுத்துகிட்டு போகிறாங்களா இல்லாட்டி மேலே எடுத்துகிட்டு போகிறாங்களான்னு பார்ப்போம். கீழே எடுத்து மேலே எடுத்துகிட்டு போகிறதுனாக்க நமக்கு இதுக்கு மேலே நமக்கு ரெஃபரன்ஸ் இல்லை ப்ரைஸ் நம்ம கால்குலேஷனில். கீழே கரெக்ஷன் ஆனாங்கன்னா தான் நமக்கு கால்குலேஷனில் ப்ரைஸ் இருக்கிறதுனால நான் அதை மார்க் பண்ணி வச்சிருக்கிறேன். ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ண வேண்டிய ஸ்டாக். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.